Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் புதுசு சேலம் டைப் டிப்பரு. டிப்பர் நல்லா குவாலிட்டியான டிப்பர் தான் இது பாருங்கள். பம்பெல்லாம் கெப்பாசிட்டி வந்து ஒரு அஞ்சு டன்னுக்கு மேலே வரும். டிப்பர் கொஞ்சம் குவாலிட்டியான டிப்பர் தான். ரே நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் ரெண்டு டிப்பர் ஒரே மாதிரி இருக்குது, அதையும் காட்டுறேன். கட்டெல்லாம் பாருங்கள், ஹெவியாக இருக்கும். இருபத்தோரு குறுக்கு சேனலும் இருக்கும். சேஸ் வந்து சேனல் சேஸ், லாரி சேஸ் கிடையாது, சேனல் சேஸு. கட்டு நல்லா ஹெவியாக இருக்குது. எல்லாமே நல்லா வந்து நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சேலம் டைப்பு டிப்பரு. டிப்பர் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. பேரெல்லாம் எதுவும் எழுதாமல் இருக்குது. நீங்கள் உங்கள் பேர் எழுதிக்கலாம், அதனால தான் பேர் எழுதாமல் இருக்குது. ஸ்டெப்போடு இருக்குது பாருங்கள். எல்லாமே டூல்ஸ் பாக்ஸ் எல்லாம் இருக்குது. டிப்பர் நல்லா இருக்குது. டபுள் டோர் பாருங்கள். ஓப்பன் டைப் நிறைய பேர் கேட்குறாங்க, ஆனால் இப்போதைக்கு ஓப்பன் டைப் இல்லை. நம்மக்கிட்ட செகண்ட்ஸ் ஏதாவது வந்தால் தான் ஓப்பன் டைப்பு. பிளாட்ஃபார்ம்லாம் சிங்கிள் சீட்டு, ஒரே சீட்டு இருக்கிறது பாருங்கள். டிப்பர் இது வந்து நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும். டபுள் டோர் டிப்பர் தான் நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்குவாங்க. பெரிய வித்தியாசமெல்லாம் இருக்காது. எல்லாமே புதுசு, யூஸ் இது கிடையாது. சேல்ஸுக்காக செஞ்சு வச்சிருக்கிறது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி தருவோம். அதுக்கான வாடகை உங்களுக்கு தான். நேரில் வந்து பாருங்கள். இன்னொரு டிப்பருமே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது இன்னொரு டிப்பரு. ரெண்டு டிப்பருமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பெயிண்டெல்லாம் அடித்து பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. உங்கள் பேர் எழுதிக்கலாம். டிப்பர் எல்லாமே ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். டூல்ஸ் பாக்ஸு, கட்டு, குறுக்கு சேனல் எல்லாமே சேமாக தான் இருக்கும். இருபத்தோரு குறுக்கு சேனல், கட்டு நல்லா ஹெவியாக இருக்கும். டயர் வந்து மீடியம் கண்டிஷனில் தான் இருக்கும். டயர் வந்து ரன்னிங்காக கொடுக்குறாங்க. சில இடத்துல வந்து டிப்பர் மட்டுமே கொடுக்குறாங்க, டயர் இல்லாமல். நம்ம டயரோடு கொடுத்துட்றோம் பாருங்கள். பிளாட்ஃபார்ம் வந்து சிங்கிள் சீட்டு தான். டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பரோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. நேரில் தான் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. வாடகை நீங்கள் தான் கொடுக்கணும். டிப்பர் நல்லா தெளிவாக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். நான் வீடியோ அப்டேட் பண்ணுவேன், நீங்கள் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். சேலம் டைப் டிப்பர் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ஒன் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிப்பர் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.